ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்துடலாம். கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கருப்பு கொண்டக்கடலையை நான் நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு எட்டு மணி நேரம் ஊறி இருக்குது. இதை வந்து நம்ம குக்கரில் வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி கொண்டக்கடலைக்கு மேலே நம்ம தண்ணியை ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். கொண்டக்கடலை இப்போ வந்துட்டு நாலு விசில் வந்துருச்சு. நம்ம இறக்கிட்டோம். இப்போ விசிலெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். விசில் வந்து அடங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் குக்கரை. இப்போ நம்ம இதிலேருந்து தண்ணியெல்லாம் வடிகட்டி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். கடலை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவாக வெந்திருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா சின்ன சின்னதாக பொடிசு பொடிசாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. சுண்டல் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுப்பில் பலகார சட்டி வச்சுக்கலாம். அடுப்பில் பலகார சட்டி வச்சாச்சு. சட்டி கொஞ்சம் காயிட்டும். காஞ்சது நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வெந்துக்கிட்டு இருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக பீஸ் போட்டுட்டேன். பெருசாக மொத்தமாக இருந்ததுனால சின்ன சின்ன துண்டாக போட்டுட்டேன். ஒரு கிழங்கு வந்து மூணு துண்டாக போட்டுட்டேன். போட்டு கிழங்குக்கு மேலே தண்ணியை வச்சு கொஞ்ச நேரம் உப்பு போட்டு போட்டிருக்கேன். வேகட்டும். இது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. சட்டி வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ரொம்ப அதிகமாக ஊற்ற வேண்டாம், நார்மலாக ஊற்றினா போதும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். நம்ம செடியில் உருண ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இதில் ஒரு கொத்து. அடுத்ததாக காஞ்ச மிளகாய் ஒன்றே ஒன்று, அதை மூணு துண்டாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து சுண்டலை நம்ம கொட்டிக்கலாம். கருப்பு கொண்ட கடலை நல்லா தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இதையும் நல்லா கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடயே தேங்காய் பூவும் போட்டு நம்ம சாப்பிட்லாம். எங்கள் பசங்களுக்கு வந்து தேங்காய் பூ பிடிக்காதனால நான் தேங்காய் பூ போடல. உங்களுக்கு தேங்காய் பூ வேணும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் பூ போட்டு செஞ்சுக்கோங்க. அவ்வளோதான், செம டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு இதை கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதில் ஒரு ரெண்டு கைப்பிடி கொடுத்து கைப்பிடி அளவு கொடுத்துட்டு ஒரு டீ ஒன்று குடித்தோம்னாக்க நமக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பசி கட்டும். காலை டைமில் கொடுக்கலாம், ஈவினிங் டீ டைமில் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு. ஸ்கூல் விட்டு ரொம்ப டயர்டாக வர்றாங்க, வரும்போது அவங்களுக்கு வந்து நொறுக்கு தீனி அந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் கொடுக்காம இதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஹெல்த்துள்ள ஒரு டிஷ்ஷை கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கும் நல்லாயிருக்கும், அவங்களுடைய உடம்பும் நல்லாயிருக்கும், நமக்கும் வந்து நல்ல ஃபுட்டை கொடுத்தோம் அப்படின்ற சந்தோஷம் நமக்கு கிடைக்கும்.
ஓகே, அவ்வளோதான். பாருங்கள், வெள்ளை சுண்டலுக்கு பதிலாக கருப்பு சுண்டல் கொடுங்க, கருப்பு கொண்டக்கடலை கொடுங்க. அதுதான் ரொம்ப ஆரோக்கியம், ரொம்ப ஹெல்த்தும் கூட. நான் என்றைக்குமே வந்து கருப்பு கொண்டக்கடலை தான் எடுப்பேன். இதை வந்து முளைக்கட்டியும் நீங்கள் செய்யலாம், அப்படியும் செய்யலாம். முளைக்கட்டி செஞ்சால் இன்னும் பெனிஃபிட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. நல்லா வெந்திருக்கிறதும் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மைய வந்தால் தான் பெரியவங்களாலையும் சாப்பிட முடியும். பல்லு இல்லாதவங்க கூட இதை நல்லா நசுக்கி சாப்பிட்டுக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னும் வந்து இது போல் நல்ல ஹெல்த்தான டிப்ஸ் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் தான் என்னால் தொடர்ந்து வந்து வீடியோ போட முடியும். Okay friends, thank you for வாட்சிங். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் ஒரு ஹெல்த்தான வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய். இன்றைக்கி நம்ம வீட்டில் கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் தான் வேக வச்சு வச்சுருக்கோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். டீ, காஃபி, பால் கொடுக்கும்போது இது இது மாதிரி ஹெல்த் உள்ளது கொண்டக்கடலையோ இல்லை பாசிப்பயிரோ இல்லை தட்டைப்பயிரோ ஏதாவது ஒன்று கொடுத்தா அவங்களுக்கு ஹெல்த்தாக இருக்கும். நான் இன்றைக்கி கருப்பு கொண்டக்கடலை தான் நான் செஞ்சுருக்கேன். இதை நம்ம குழந்தைங்களுக்கு இப்போ கொடுத்துக்கலாம். ஓகே, பையனுக்கு கொடுத்துடலாம். இப்போ டைம் வந்து ஆறு மணி ஆகுது, நம்ம கொடுத்துக்கலாம். தம்பி இந்த சாப்பிடு. நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இதே மாதிரி ஹெல்த்தான ஒரு டிஷ்ஷை செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.